TVK கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கிட்ட இருந்து இந்த ஒரு பதிலை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. கரூர்ல TVK கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் தான் தமிழ்நாட்டையே உலுக்குச்சு அப்படின்னு சொல்லலாம். உயிரிழந்தவர்களோட குடும்பத்துக்கிட்ட வீடியோ கால் மூலமா பேசியிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் தனக்கு காவல்துறை கிட்ட இருந்து அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறமா அனைவரையுமே நேர்ல வந்து பாக்குறதாகவும் சொல்லியிருக்காரு. இதற்கிடையில கரூர் கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த விவகாரத்தை சிபிஐக்கு மாற்ற கோரி தொடரப்பட்ட வழக்குல உச்ச நீதிமன்றம் ரீசெண்டா அந்த வழக்கை சிபிஐக்கு மாத்திருக்காங்க. உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதுக்கு அப்புறமா செய்தியாளர்களை மீட் பண்ணி பேசிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருக்காருன்னா, கரூர் துயர சம்பவம் வச்சு அந்த வழக்கை பத்தியும் பல விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காரு. பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு குடும்பங்களை TVK கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தத்தெடுக்க போறதாகவும் அவங்களோட வாழ்நாள் முழுவதுமே TVK பயணிக்க போறதாகவும் சொல்லியிருக்காரு. கரூர்ல நடந்த அந்த துயர சம்பவத்துக்கு அப்புறமா விஜய் அவர்கள் கிட்ட இருந்து ப்ராப்பரான எந்த ஒரு கம்யூனிகேஷனுமே வரல அப்படின்னு பலரோட குற்றச்சாட்டும் எழுதிட்டு இருந்த நிலைமையில பாதிக்கப்பட்டவங்களை பாக்குறதுக்கான அனுமதி TVK கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு கிடைக்கல அப்படிங்கறதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.